அதாவது இப்போ மனசுல உள்ள பிரச்சனைகளை வந்து எப்படி எதிர்கொள்றதுங்கிறீங்களா?
ம் துவண்டு போயிடுறோம்.
அது ம்
அது என்ன பண்றதுன்னு தெரியாம நம்மளே நாம வந்து ஒரு எதையும் எதிர்கொள்ற அளவுக்கு நம்ம மனசுக்கும் தெம்பு கிடையாது, நம்ம உடம்புக்கும் தெம்பு கிடையாது. ஒரு நிலையில எதன் மேலுமே படு பிடிப்பு இல்லாம ஏதோ வாழ்றோம் அப்படிங்கிற நிலையில சில பேர் வாழ்றாங்க இல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன எப்படி நாம அவங்கள மாத்த முடியும்?
ம் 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 இப்போ இதுல என்ன வருதுன்னு சொல்லி சொன்னா, நமக்குன்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு ஒரு நிலையை நம்ம எடுக்கிறோம்.
ஆஹ்
ஏதோ ஒரு அனுபவம், ஒவ்வொரு கணத்துலையும் ஏதோ ஒரு அனுபவம் இருந்துகிட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
இந்த அனுபவத்தை நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். ஒன்று அந்த அனுபவத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறோம், இல்லைன்னா இந்த அனுபவம் வேற மாதிரி வரணும்னு நினைக்கிறோம். ஒரு துன்பமான அனுபவம் ஒன்று போயிடணும்னு நினைக்கிறோம், இல்லைன்னு சொன்னா அந்த வேற ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட அனுபவம் நமக்கு வரணும்னு நினைக்கிறோம்.
ஆ வருது.
அப்போ அது என்ன சொன்னா, எந்த அனுபவம் நிகழுதோ அந்த அனுபவத்தை ஏற்று நம்ம போராடுற தன்மைக்கு வந்துடுறோம்.
நீங்க அப்படியே அதோட இயல்பா மாறிடுங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
நீங்க எழுதுன புக்ல அப்படிதான் இருக்கு. அந்த எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அந்த உணர்ச்சியோட ஒன்றிடுன்னு சொல்றீங்க.
ம் ம்
ஆனா அதுவே வந்து நம்மளை பாதிக்கிற மாதிரி இருந்தா நம்ம என்ன பண்றதுன்னு.
ம் இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, அது எந்த அனுபவமா இருந்தாலும் அந்த அனுபவத்தினுடைய ஆயுள் வந்து அது ஒரு நம்ம எப்போ நமக்கு தெரியுதோ தெரியும் போதே கிட்டத்தட்ட அது முடிஞ்சு போகும்போது நமக்கு தெரியுது.
ஓ
நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த அனுபவம் இந்த சில இதுகளை சொல்லுவாங்க, ஒரு ஞானியினுடைய கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியினுடைய கோபம் இரும்புச்சூடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படின்னு சொல்லி சொன்னா, ஞானிக்கு ஏதாவது உணர்வு வந்துன்னு சொன்னா அது அரை நாட்டில் அப்படியே போயிடும். அஞ்ஞானிக்கு வந்து அந்த அந்த உணர்வு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் தங்கியிருக்கும், கூட கொஞ்ச நேரம் தங்கியிருக்கும்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஸ்ட்ராங்
ஆனால் நம்முடைய கிளாசிஃபிகேஷன்ல வந்து ஞானி அஞ்ஞானிங்கிற வித்தியாசமே கிடையாது. எல்லாருடைய இதுவுமே தங்கச்சூடுமா தான். தங்கச்சூடு இரும்பு சூடுன்னு சொல்லி சொன்னா, இந்த இப்போ நம்ம அந்த தங்கங்கிற எல்லாத்தையும் வந்து ஒரு உருக்கிட்டோன்னு வச்சுடுங்க. உருக்கி அதை வந்து சிலவங்க அதை ஒரு கட்டியாக்கி அப்படியே தண்ணியில தூக்கி போட்டுருவாங்க. போட்டுட்டு பின்னாலே கையை விட்டு எடுத்துடலாம், அந்த சூடு அதுக்குள்ள மாறி போயிடும். அதே மாதிரி இரும்புல வந்து இரும்பை நம்ம பழுக்க காய்ச்சி அடிச்சு ஏதாவது வெப்பனாக்கி அந்த சூடு மாறணும்னு சொல்லி தண்ணிக்குள்ள போட்டோம்னு சொன்னா, இந்த தங்கத்தை பின்னால கைவிட்டு எடுக்கிற மாதிரி இரும்பை அப்படி பின்னால கைவிட்டு எடுத்துட முடியாது, அது சுட்டு சுட்டு விட்டுரும்.
ரொம்ப நேரம் முடியாது.
ஆனா அதே மாதிரி அதனால வந்து ஞானிக்கு வரக்கூடிய உணர்வுகள்லாம் உடனே மாறிடும், அஞ்ஞானிக்கு வரக்கூடிய உணர்வுகள்லாம் உடனே மாறாதுங்கிற மாதிரி உதாரணம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில அப்படி கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒண்ணு, இரும்பு சூடுமா தான். ஞானியா இருந்தாலும் சரி அஞ்ஞானியா இருந்தாலும் சரி, அது வந்து எப்படி வருதோ அப்படி வந்த நிமிஷத்துலேயே போயிடும்.
ம்
இதுல என்ன ரெண்டு பேருக்குள்ள ஒரே வித்தியாசம்னு சொன்னா, அஞ்ஞானி வந்து அதை ரினியூவல் பண்ணிக்கிறோம், ஞானி வந்து ரினியூவல் பண்றது.
திருப்பி திருப்பி அத திருப்பி திருப்பி
அந்த ரினியூ ரினியூவல் பண்றதுல தான் பிரச்சனை ஒழிய அது இருக்கிறது கண்டினியூ ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. எல்லா உணர்வுமே வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல முடிஞ்சு போயிடும், அது கண்டினியூ ஆகிறதுங்கிறதே கிடையாது.
சுக துக்கம் ரெண்டுமே ரினியூ பண்றாங்க.
நாம் எல்லாமே ரினியூவல் பண்ணிடுறதுனால
அவங்க திருப்பி நினைக்க கூடாதுன்றீங்களா? அது
அதாவது நம்ம என்ன பண்ணிடுறோம், அது போராடிக்கிறதுனால அது போகணும்னு நினைக்கிறதுனால அது இருந்துருது, அது பழையபடி ரிட்டர்ன் ஆயிருது, அது ஒரு போராட்டம் ஆயிருது. உங்க மனசே வந்து ஒரு எதிர்ப்பு அலையை கிரியேட் பண்ணிடுது. எதையோ ஒரு அலையை வந்து நீங்க கிரியேட் பண்றதுனால நீங்க அந்த அந்த அலையில தங்கிக்கிட்டுறீங்க. எந்த அலையுமே இல்லைன்னு சொன்னா அது போக்குல போயிருது. இப்போ நீங்க வந்து ஒரு தண்ணி இருக்கு, நல்லபடியா தேங்கி இருக்கு, நீ தண்ணியில லேசா நீங்க தொடுறீங்கன்னு வச்சுடுங்க, ஒரு அரை சின்ன அலை மாதிரி ஃபார்ம் ஆயிரும்.
தடை
நீங்க அந்த அலையை வந்து என்ன பண்ணீங்கன்னா பழைய அந்த அலையை அழிக்கணும்னு நினைச்சு அழிக்க வேண்டியதில்லை. அழிச்சாங்கன்னா பழையபடி பழையபடி தான் அந்த அலை விழுந்தாகிட்டு இருக்கும். நீங்க விட்டுட்டீங்கன்னா அந்த அலை அப்படியே தன்னால போயிடும், மறைஞ்சிடும். அதே மாதிரி எல்லா உணர்வுகளுமே அப்படியே மறைஞ்சுதான் போயிட்டே இருக்கு.
அது
எந்த உணர்வுமே வந்து நீங்க என்னதே ஒண்ணு பண்றதுனால அது என்ன கொஞ்சம் பழையபடி அதை உங்க மனசை வந்து சலனத்துக்கு உட்படுத்திடுறீங்க. அந்த மா இல்லைன்னா அந்த எல்லா சலனமும் அது பாட்டுக்கு போயிடும். அது எந்த உணர்வா இருந்தாலும் அது வந்து அப்படியே தான் போயிடும். அதுக்கு வந்து ஒரு உரைநிலையா நிற்கிறது இல்லை.
நிக்காது.
எந்த உணர்வுமே வந்து உரைநிலையா நிற்கிறது இல்லை. ஏன்னா நம்மளோட நேச்சர்ல அப்படிதான் இருக்கு. இப்போ அதாவது நல்ல ஒரு ஒரு கனவு கண்டுட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னா இந்த கனவுல நம்ம ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, மாட்டிக்கிடுற மாதிரி இருக்கிறோம். அந்த நேரத்துல விழிச்சிடுறோம். ஆனா விழிச்ச பிறகு என்ன கொஞ்ச நேரம் ஒரு மனப்படப்படப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப ஆனா அதை நீங்க அந்த இதுல நீக்கிறதுக்கு நீங்க பழையபடி போய் அந்த கனவுல பூந்து அந்த ஆபத்துல இருந்து விடுபடணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை.
இல்ல,
அதே மாதிரி நம்ம நினைவுகள் இருக்க இருக்க அந்த நினைவுகள் வந்து ஏதாவது உணர்வை கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்கும். அந்த நினைவு
அது நம்மளே மீறி போயிடுது இல்லைங்களா? இப்போ ஒரு கஷ்டமே வருதுங்க, ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்திலேயே நம்ம மூழ்கிடுறோம்.
ம் ம்
இப்போ சில பேர் வந்து அது என்ன பண்ணுதுன்னு பெருசா நினைக்காம அதை விட்டுறாங்க. சில பேர் வந்து அது பெருசா நினைச்சுக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளை குழந்தை குட்டி யாரோடையுமே ஒரு சகஜமான நிலையில இருக்காம தனக்குள்ளேயே தானே மூடியா இருந்துகிட்டு சமுதாயத்துக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்காங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்ப அவங்களுடைய தன்மை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அவங்க மனசோட போராடிட்டு இருக்கிறாங்க இல்ல, அப்படிப்பட்ட மனசு ஒரு சிலருக்கு இருக்கு இல்ல, அப்ப அவங்கள என்ன பண்றது?
ம் ஆமா ஆமா. ம். இல்லை, இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம பொறுப்பு எடுக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. நீங்க அதை சரி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அந்த போராடக்கூடிய தன்மையை தான் நீங்க கையில எடுத்துக்கிடுறீங்க.
ஆஹ்
அந்த போராடுற தன்மை தான் உங்க பிரச்சனையே கொண்டு வந்திருக்கு.
ஆஹ் அப்ப விட்டு நேச்சுரலாவே விட்டுடணும்னு சொல்றீங்க.
ஆமா, நீங்க அதாவது விடணும்னு சொல்லும் போது கூட நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வந்துகிட்டு இருக்கீங்க. அதான் வந்துறதுனால நீங்க அதை சால்வ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணமும் ஏற்பட்டிருக்கு.
ஆஹ் ஆஹ் இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவரே எ- எதா இருந்தாலும் சீக்கிரத்துல மறக்கறது இல்ல, அந்த அதையே திருப்பி மனசுல போட்டுக்கிட்டு அதையே வந்து ஆஹ் ப்ராப்ளமா மனசுல கேள்வியா போட்டுக்கிட்டு தன் அதுல இருந்து மீண்டு வராத ஒரு தவிப்புலதான் அவர் இருக்கார்.
இது நீங்க அது சம்பந்தமா ம் ம்
எ- எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் மனசை விட்டு வெளியில வரமாட்டேங்குது.
ம் ம் இல்ல, இதுல காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய கான்ட்ரிபியூஷன்ல தான் அதுல பிரச்சனை வருது ஒழிய அது போக்குல எந்த பிரச்சனையுமே வர்றது இல்லை. அது போக்குல வரக்கூடிய பிரச்சனைகள் வருது, வந்துன்னா அது கன நேரத்துல மறைஞ்சு போயிடும்.
ஆஹ்
நாமளா வந்து அதுல இன்வால்மெண்ட் பண்றதுனாலதான் அது பிரச்சனையாவே அது உதாரணமா வந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணமா எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க வந்து ஒரு உங்களுக்கு நீங்க நான் ஒரு ஏதாவது ஒரு முக்கியமா உங்க வீட்டுல உள்ள கணக்குகளோ அக்கௌண்ட் எதையோ நீங்க சீரியஸா பாத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுடுங்க. ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. கணக்கு போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு சொல்லி உங்களுக்கு மனசுல ஒரு சிந்தனை வருது. நீங்க செய்யற வேலை வந்து கணக்கு போடுறது, உங்க சிந்தனைக்கும் மனசுக்கும் சம்பந்தமே, அந்த கணக்குக்கும் சம்பந்தமே இல்லை. இருந்தாலும் கூட உங்களுக்கு சிந்தனை ஒன்று வருது. என்ன சிந்தனை வருதுன்னா, நாளைக்கு நம்ம ஒரு வெளியூருக்கு போக வேண்டி இருக்குது, எப்படி போகலாம், அந்த ஊர்ல என்ன பண்ணலாம், எங்க போய் தங்கலாம், எந்த எப்படி பிரயாணம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வருது.
வரும்பொழுது என்னன்னு சொன்னா நீங்க அந்த கணக்கு போடுறதை மறந்துடுறீங்க.
மறந்துடுறோம்.
மறந்துடும் பொழுது அப்ப அந்த சிந்தனை உங்களுக்கு மேல வாங்கிருது. அப்புறம் திடீர்னு சொல்லி என்ன ஆயிருச்சுன்னா, அடடா நம்ம கணக்கை விட்டுட்டு எங்கேயோ எல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கிறோம் நீ நினைச்ச நிமிஷத்துல பழையபடி அந்த சிந்தனை நின்று போயிருது, பழைய நீ கணக்குக்கு வந்துடுறீங்க. அப்ப அந்த சிந்தனை போறதை கண்டுபிடிச்ச மாத்திரத்திலேயே அது நின்று போயிருது.
ஆமா,
ஆனா அப்படி நின்ன பிறகும் நீங்க என்ன பண்ணிடுறீங்க, ஆமா கணக்கு கூட நம்ம பிறகு பாத்துக்கலாம், அந்த சிந்தனை நாளைக்கு போறதை கொஞ்சம் யோசிக்க தானே செய்யணும், நாளைக்கு நம்ம எங்க போறதுங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணா பரவாயில்ல தானேங்கும் போது அப்ப நீங்க கான்சியஸாவே அந்த சிந்தனைக்கு நீங்க போறீங்க. முதல்ல வரக்கூடிய சிந்தனை வந்து அன்கான்சியஸா வருது.
சாதாரணமா வர்றது நாமளே அதை பெருசுபடுத்திக்கிறோம்.
முதல்ல முதல்ல வந்து அன்கான்சியஸா வருது.
இன்ட்ரெஸ்ட்.
ஆமா, அன்கான்சியஸா வரும்பொழுது நீங்க அதை கண்டுபிடிச்ச மாத்திரத்துல இல்லாம போயிருது. பிறகு நீங்க கான்சியஸாவே நீங்க அந்த சிந்தனையில நீங்க இன்வால்வ் பண்ணும்போது அதுக்கப்புறம் நீங்களா அது வந்து விட்டா விடுபட்டா தான் உண்டு. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை ப்ராப்ளம் வந்தாலும் அன்கான்சியஸா வந்ததுன்னு சொல்லி சொன்னா அது தன்னை தானே அது விட்டு கொஞ்ச நிமிஷத்துல பின்னால போயிடும். நீ அப்படி வருது நீ கண்டுபிடிச்ச மாத்திரத்துல அது இல்லாம போயிடும். ஆனா நீங்க அதை நீங்க அதுல இன்வால்வ் பண்ணி அதை சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு சொல்லி நீங்க கான்சியஸா இன்வால்வ்மெண்ட் கொடுக்கும் பொழுது அப்போ ப்ராப்ளம் அது பாட்டு அதை அதை தொலைபடி அதுக்கு ஒரு பலம் கொடுத்துருக்கீங்க.
பலம்
அப்ப நீங்க அந்த பலம் கொடுக்குற பொறுப்பு வந்து நம்ம கான்சியஸ் இன்வால்வ்மெண்ட்னால தான் வருது. நீங்க கான்சியஸா இன்வால்வ்மெண்ட் பண்ணலன்னு சொல்லி சொன்னா அது அது போக்குல விட்டுட்டீங்கன்னா தன்னை தானே சரிப்படுத்திக்கிறோம். எந்த உணர்வுமே வந்து தன்னா தானே ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றது இல்லை, வரும் போகிறோம் அந்த மாதிரி தான் இருக்கும். நாம அதுல வந்து கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் வந்துருது.
நம்ம அதையே திருப்பி திருப்பி திருப்பி
எதாவது எதையோ ஒண்ணு நம்ம பண்றோம், எதையோ ஒண்ணு செய்யணும், எதையோ ஒண்ணு அடையணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் வந்துடும். அந்த கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன்ல தான் அந்த ப்ராப்ளமே வந்துடும். இல்லைன்னு சொல்லி சொன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் என் கிளினிக் வந்து ஒரு கவுன்சிலிங் போனேன்.
ம் ம்
ஒவ்வொரு தடவையும் அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்படி பண்ணிட்டாருமா, திருப்பி இதே மாதிரி பண்ணுவாரு.
ம் ம்
ஒவ்வொரு தடவையும் இங்க பத்து வருஷமா அதே பிரச்சனையை வச்சு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டே லைஃப் கெட்டு போனவன் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
சரி சரி.
இப்ப நீங்க அது இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சைட்ல இருந்து எப்படி
ம் இல்லை, எதா இருந்தாலும் அது அது போக்கில் விடுறதா விட்டுட்டோம்னு சொன்னா தானே அதனுடைய வேகம் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும்.
அவங்கள உணர வைக்கணும்.
ஆமா, அது வந்து நீ நம்முடைய கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் வந்துடக்கூடாது. இப்போ நம்ம ஒரு சிந்தனை வந்து நம்ம ஊருக்கு போகணுங்கிற சிந்தனை வந்து அதுவா வந்துன்னு சொன்னா நம்ம கண்டுபிடிச்ச மாத்திரத்துல அதுவா போயிடும். அது நம்ம கான்சியஸா அதுல வந்து இப்போ இன்வால்மெண்ட் கொடுத்து ஆமா அது என்னதோ நம்ம கொஞ்சம் யோசிக்க தானே செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் கான்சியஸ் பார்ட்டிசிபேஷன் வந்துச்சுன்னு சொன்னா அது வந்து பிறகு நாமளா போறது வித்ரா பண்றதும் போறது வித்ரா பண்றது மாதிரி இருந்ததுன்னா நம்முடைய பார்ட்டிசிபேஷனாலதான் அதுக்கு பலம் பெற்றுக்கிட்டே இருக்கும். அதுவா வந்தோம்னா அது போக்குல போயிடும். அது தன்னை கொஞ்சம் கூட கூட வரும் போயிடும், அதனால போயிடும். அதான் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ப்ராப்ளத்தை சொல்லிட்டு இருந்தார். அதாவது மதுரையில் உள்ளவர் ஒரு
வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு கான்பிடன்ஸ், நம்ம பண்றது கரெக்டா தப்பா, நம்ம பேசுறது கரெக்டா தப்பா, எந்த ஒரு சின்ன சின்ன டெசிஷன் எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப டஃப்பா அந்த மாதிரி எல்லாம் ஃபீல்.
அதாவது ஆஹ் ரொம்ப சிரமமா இருக்குது. அந்த மாதிரி நேரத்துல எப்படி நம்ம வந்து நம்மள நம்மளோட மனசோட போராடுறதுன்னே தெரிய மாட்டேங்குது.
இல்லை, அதாவது டெசிஷன் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுக்கு தான் நீங்கள் டெசிஷன் எடுக்கணும்.
ம்
நம்ம ஒரு ஏதாவது ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஜாப் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் என்ன ஜாபுக்கு போகிறதுங்கிறத நீங்கள் டெசிஷன் எடுக்கலாம், எந்த ஊருக்கு போகிறதுங்கிறத டெசிஷன் எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு வேலையை செய்யறதுக்கு நீங்கள் இந்த வேலையை செய்யலாமா அந்த வேலையை செய்யக்கூடாதாங்கிறதுக்கு டெசிஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசித்து ஒரு சாய்ஸ் எல்லாம் எடுத்துக்கிடலாம்.
ம் ம்
உங்களுடைய உணர்வை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டாம். இது இப்படி கண்டினியூ பண்ணுறதா அந்த உணர்வை வந்து வச்சுக்கிட்டதானே டெசிஷன் எடுக்க வேண்டியதே இல்லை.
இல்ல இல்ல அதுக்குன்னு சொல்ல, இந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல வேற ஏதாவது ஒரு எந்த ஒரு அதாவது நார்மலா வந்து வீட்டுக்கே ஒரு கெஸ்ட் வராங்க செய்யறாங்க, அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு செய்யறதுக்கு கூட ஒரு கேஷுவலா இருக்கிற மாதிரி எல்லாம் இல்ல.
ம் ம் ம்
ரொம்ப நமக்குள்ள ஒரு கில்ட்டி கான்பிடன்ஸ், நம்மளால முடியுமா, நம்ம வந்து நமக்கே வந்து ரொம்ப அதாவது எப்படி சொன்னாக்கா ஆஹ் இப்போ நம்மளே வந்து லைஃப்ல கொஞ்சம்
ம் ம் ம்
என்ன ஆயுர்வேதிக்.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இதனால கொஞ்சம் ஏதோ ஏதாவது ரெண்டு மூணு தப்பு பண்ணிடுறோம். அதாவது தப்பு இந்த சென்ஸ், அதாவது ஏதாவது நம்ம செய்யறது பாசிட்டிவா இல்லாம நெகட்டிவா போயிடுது. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள நம்ம நம்ம வந்து இன்னொருத்தரை பார்க்கும்போது ஃபேஸ் பண்ணும்போது அவங்கள அவங்க வந்து நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுறதுக்கு அந்த மாதிரி கூட ரொம்ப உண்மை மூடி டைப்ல அந்த மாதிரி மனசு விட்டு யாருக்கிட்டையும் ஜாலியா இதுவா பேசுறது கூட கேஷுவலா பேசுறது கூட பேசாம அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்றது?
ம் ம் இல்லை, இது வந்து நீங்கள் எப்போ உங்கள் பிஹேவியரை மாற்றிக்கிடணும்னு நினைக்கிறீங்க. பிஹேவியர் வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இயல்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த இயல்பு வந்து தானே தன்னை தானே சரி பண்ணிக்கிடும். அதை நம்ம அதை சரி பண்ணணும்னு சொல்லி நம்ம நம்முடைய கேரக்டரையோ நம்முடைய மைண்டையோ சரி பண்ணி இது பண்ணி சொல்லி சொன்னால் அதை நம்ம போராடுறோம்னு சொன்னால் அந்த போராட்டத்தினுடைய இயல்பு தான் நம்ம இன்னும் கொஞ்சம் அதுக்கு உயிர் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் இயல்பை வந்து நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தானே தன்னை தானே சரி பண்ணிக்கிடும். நீங்கள் முயற்சி பண்ண பண்ண இன்னும் கொஞ்சம் தான் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகிடும். ஆனால் நீங்கள் எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் இது பண்ணுறது வந்து அடுத்தவங்களோட தொடர்புடையதாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அவங்ககிட்ட வந்து நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ஓரளவு கொஞ்சம் நீங்கள் அதை அடுத்தவங்களோட தொடர்பு பண்ணும் பொழுது நீங்கள் உங்களுடைய உணர்வுகளையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அது நீங்கள் வலுக்கட்டாயமாக தான் சில இதில் செஞ்சாகணும்.
ம்
சிலவங்களுக்கு வந்து அந்த தகுந்த மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிட வேண்டியதான்.
ம்
ஆனால் உங்களை நீங்களே மாற்றிக்கிடுறது, உங்களை இயல்பையே மாற்றிக்கிடுறதுங்கிறது வந்து அது உங்களை நீங்களே சரி பண்ணுறதுங்கிறது.
இயல்புன்னா இயல்பு வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசு பேசி பழகி அந்த மாதிரி தான் இயல்பு. ஆனா இப்போ இந்த டிப்ரெஷன்னால ஒரு மனசு வந்து இதனால அப்படி யாருக்கு யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு பிடிக்காம பழகிறதுக்கு பிடிக்காம தன்னைத்தானே நாம மட்டும் அப்படிங்கிற மாதிரி தனியா ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு போயிடுது.
ம் ம்
அது வந்து எப்படி நம்ம அந்த இது சர் அதாவது அந்த சர்க்கிள் இருந்து எப்படி நம்ம வெளியில வரலாம்?
ம் இல்லை, அது வந்து நம்ம போராட்டம் பண்ணும் பொழுதே
இயற்கைங்கிறது வந்து நம்மளோட நேச்சருங்கிறது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து ரொம்ப நிறைய பேசுவாங்க, ஒருத்தர் ஷார்ட்டா கொஞ்சம் தான் பேசுவாங்க, ஒருத்தர் வந்து
இருக்கு. ம்
மத்தவங்க பேசினா நல்லா பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க, அந்த மாதிரி. அது வந்து அவங்கவுங்க நேச்சர்.
ம் ஆமா.
ஆனா நம்மளோட நேச்சரே இந்த மாதிரி டிப்ரெஷன் ஆகும்போது மாறு மாறும்போது அதை எப்படி நம்ம இது பண்ணலாம்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதான் சொல்லலாம், உங்களை மாற்றி அமைக்கணும்னு சொல்லும் பொழுதே நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிமாண்ட் வச்சிடுறீங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அந்த டிமாண்டு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நீங்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வச்சிடுறீங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆக்சுவல் செயல்பாடு அப்படி இல்லை. நம்ம மனசு வந்து அது போக்கில் தான் செயல்படுது. நாம என்ன நினைக்கிறோம், நம்ம இஷ்டப்படி நம்ம மனசு செயல்படணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம மனசு வந்து நம்ம இஷ்டப்படி செயல்படுறதுங்கிறது அந்த மனதே தான் மனசை அதே டிமாண்ட் பண்ணிக்கிடுது. இப்போ நம்ம மன நம்மளோட டிமாண்டுங்கிறது நம்ம மனதனுடைய ஒரு பகுதி தானே. நம்முடைய மனதே என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டு துண்டா மாறிடுது. நம்ம இப்படிதான் செயல்படணும் அப்படிதான் செயல்படணுங்கும் பொழுது நம்முடைய மனதே நம்முடைய நேச்சரை எதிர்த்து போராடிட்டே இருக்கு. அப்படி போராடுற போராட என்னன்னா நம்முடைய மனதினுடைய இந்த போராடக்கூடிய தன்மை தான் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கு. உண்மையிலே வந்து இந்த போராடக்கூடிய தன்மை தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருந்துகிட்டே இருக்கு. அந்த போராடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தான் எல்லாத்தையுமே ஒரு போராட்டத்தன்மையில ஒரு எல்லாத்தையும் நமக்கு அட்வர்ஸாகவும் ஒரு நெகட்டிவாகவுமே கொண்டு வந்துருது. பழையபடி என்னன்னா அந்த போராடுற தன்மை தான் வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் அதை ஒரு வேற ஏதோ ஒரு நம்ம நம்ம நிலைய மனநிலையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி பழையபடி ஒரு போராட்டத்தன்மையை தான் வந்து நீங்க கையில எடுத்துக்கிடுறீங்க. அந்த போராட்டத்தன்மை ஏதோ ஒரு வகையில நீங்க அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து போராட்டத்தன்மை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த போராட்டத்தன்மையை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது அது போக்கில் போறதுக்கு போது அப்ப நம்ம செய்யறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை பாருங்க. நம்ம செஞ்சாங்கன்னாலே நம்ம எதை செஞ்சாலும் போராடுற தன்மையில தான் நம்மளால இயங்க முடியும். நம்ம போராடுற தன்மையில இயங்க முடியலைன்னு சொன்னாலே நமக்கு அங்க வேலை இல்லாம போயிருது.
இப்ப நமக்கு யார்கிட்டயாவது பேசணும்னு நினைச்ச தோணுதுன்னா பேசணும், இல்லைன்னா பேசாம இருந்தாலும் பரவாயில்லைங்கிறீங்களா?
இல்ல, அது வந்து அடுத்தவங்களோட சம்மந்தப்படுது பாத்தீங்களா. அடுத்தவங்களோட சம்மந்தப்படும் பொழுது நீங்க அந்த எந்த சூழ்நிலையில எப்படி பண்ணணுமோ அது பண்ணதான் செய்யணும்.
ம்
ஏன்னா அவங்க நீங்க ஒரு ஒருத்தர் உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா வாங்கன்னு நீங்க சொல்லணும்ல.
ம்
நீங்க நான் பேசினா தோணாதான் பேசணும் தோணலைன்னு சொல்லி அப்படி பண்ண முடியாது பாத்தீங்களா.
ம்
நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அது கொடுக்க தான் செய்யணும். நீங்க நான் உங்களுக்குள்ளேயே சில அஜிடேஷன்ஸ் சில ஃபீலிங்ஸ் எல்லாம் வருது, உங்களுக்கு விரும்பாத உணர்வுகள் வருது, ஒரு ஒரு உணர்வு வருது, அல்லது ஒரு கோப உணர்வு வருது, அல்ல பயம் துக்கம் ஏதாவது ஒரு உணர்வுகள் வருது.
ம்
இது வரக்கூடாது. நம்ம எப்பவுமே பீஸ் காமாவே இருக்கணும், ஒரு சைக்கலாஜிக்கலி ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டேட்ல இருக்கணும்.
ம்.
நம்ம ஒரு ஒரு அஜிடேட்டட் ஃபீலிங்லேயே நம்ம இருக்கக்கூடாது.
இல்லை, அப்புறம் அடுத்த தடவை சந்திக்கிறேன்.
அப்புறம் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு பெர்ஃபெக்ஷன் சொல்லி ஒன்று மெயின் நினைக்கிறோம். சைக்காலஜிக்கலா இப்படிதான் நம்முடைய பிஹேவியர் இப்படிதான் இருக்கணும், நம்முடைய உணர்ச்சிகள்லாம் இப்படிதான் வெளிப்படணும், இப்படிதான் செயல்படணும்னு சொல்லி நாம ஒரு ஏதோ ஒன்று நினைக்கிறோம். உண்மையில என்னன்னா அது நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை, அது அது போக்கில் தான் செயல்படுது. இப்போ நாம உதாரணமா என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போறதுக்கு நம்ம பிளான் பண்ணலாம். நாளைக்கு பத்து மணிக்கு நம்ம அந்த இந்த இடத்துக்கு நம்ம போகணும்னு சொல்லி நீங்க எப்படி போகலாம் என்ன போகலாங்கிறதெல்லாம் பிளான் பண்ணலாம். ஆனா நம்ம வந்து நாளைக்கு நான் இந்த மாதிரிலாம் எனக்கு என்னென்ன உணர்வுகள்லாம் வரணும், என்னென்ன சிந்தனைகள்லாம் வரணும்னு சொல்லி அது நம்ம பிளான் பண்ணவே முடியாது. அது அந்தந்த சூழ்நிலையில அது அது போக்கில் தான் வரும். வந்ததுக்கு பிறகுதான் இப்படி வந்திருக்குங்கிறதே நமக்கு தெரியும். அது எப்படி வருதுன்னு சொல்லி அதனுடைய ரூட்டை நம்ம வந்து முன்னூட்டி அசஸ் பண்ண முடியாது. இது எப்படி தான் வந்துன்னு சொல்லி ஒரு காரணம் கூட கற்பிக்க முடியாது. அது நம்முடைய இயல்புப்படி தான் வருது. நமக்குள்ளே இருந்து வந்தாலும் கூட அது நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை. ஆனா என்ன நினைக்கிறோம், சில நேரங்களில் நம்மளால கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்க முடியுதா, சில நேரங்களில் கண்ட்ரோல் பண்ண முடியுதாங்கிறனால நம்ம அப்படி நம்பிடுறோம். ஓஹோ, கொஞ்ச நேரம் நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோமே, அதனால நம்ம எப்போ நம்மளை வந்து நம்ம செல்ஃப் கண்ட்ரோலே வச்சுக்கலாம் போலன்னு நம்ம தப்பா நினைச்சோம். உண்மையில நம்ம அப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறது சாத்தியமே இல்லை. நம்ம கண்ட்ரோல் ஒரு ஏதோ வந்துன்னா தற்காலிகமா கொஞ்ச நேரம் அது ஒரு மல்லு கட்டி நம்ம வச்சுக்கிடலாம். அது அது நம்முடைய கண்ட்ரோல்ல அடங்கவே அடங்காது. அது அது போக்கில் தான் வரும். அது அது போக்கில் தான் வருது. நம்ம செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நம்ம ஒரு இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தானாவே சரியாகிடும். ஏன்னா எந்த உணர்வுமே வந்து வரும்போதே அது முடிஞ்சு போயிருது, வர வர முடிஞ்சு போயிட்டே தான் இருக்குது. நாம வந்து அதை வந்து ஒன்றும் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அது அது ரினியூவல் பண்ணாம இருந்தா சரிதான். நம்ம எதையோ ஒன்று போராட போராட நம்ம நம்மள அறியாமலே ரினியூவல் பண்ணிடுறோம். அதனால நம்ம போராடுற இயல்பை விட்டுட்டு அதை போக்கில் வர்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது தன்னைத்தானே பியூரிஃபை பண்ணி ஒரு சரியான ஒரு பரிமாணத்துக்கு வந்துடும்.